வணக்கம். இன்று நம்ம ஜாதகத்தில் உபயலக்னம்னு இருக்கு. இந்த உபயலக்னம் அப்படின்றது நாலு கார்னர்: மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த நாலு லக்னத்தை பிறந்தவங்களுக்கு ஏழாம் அதிபதி அப்படின்றது வந்து மூணு விதமான தோஷம் இருக்கு. பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி அப்படின்ற தோஷம் இருக்கு. மற்ற சரலக்னம், உபய லக்ன, ஸ்திர லக்னத்துக்கு தான் வெறும் பாதகாதிபதி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இருக்கு. ஆனால் இந்த நாலு கார்னர்ல இருக்கிறதுக்கு மூணு விதமான தோஷத்துல மாரகாதிபதின்றதும் இருக்குங்க. அப்போ இதுல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. திருமண வாழ்க்கைக்கு நம்ம பார்க்கும்போது கூட இந்த லக்னத்துக்கு வந்து ஏழாம் இடம் வந்து கெட்டவர், இந்த நாலு கார்னர் இருக்கும். அப்போ ஏழாம் அதிபதி வலுக்கக்கூடாது, இது ஒரு விதி. இந்த ஏழாம் அதிபதி எங்க இருக்கோ அந்த இடத்த கெடுத்துரும், அந்த ஸ்தானத்தை கெடுத்துரும். இது ரெண்டாவது விதி. இது மறையும் போதும் சில நுணுக்கங்கள் இருக்கு. மறைஞ்சா நல்லதானா சில இடத்துல மறையலாம், சில இடத்துல மறையக்கூடாது. இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னொன்னு, இந்த நாலு லக்னத்துல இந்த லெஃப்ட் கார்னர்ல இருக்க மீன லக்னம், அடுத்து கன்னியா லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துக்கும் முழு பாவி அப்படின்னு சொல்றது வந்து மீன லக்னத்துக்கு சுக்கிரன், மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி. அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் வந்து முழு பாவின்னு சொல்லுவாங்க. இது மூணாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் அதிபதி. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த நாலு லக்னத்துக்கு தான். இது உதாரணத்துக்கு இந்த மிதுன லக்னத்துக்கு இதுதான் ஏழாம் பாவம். இதுதான் பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதின்ற மூணு வித தோஷம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த வீட்டுல குரு வந்து ஆட்சியா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு வலுத்ததால இங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது விதி. அதே மாதிரி இந்த லக்னாதிபதி, இந்த வீட்டுக்கு அதிபதி புதன் இந்த வீட்டுல போய் விழுந்தாலும் அது ஒரு மைனஸ், அது ஒரு மைனஸ். மூணாவது, இந்த குரு இருக்குல்ல ஏழாம் அதிபதி, இது லக்னத்துல போய் இங்க இருந்தாலும் மைனஸ். இந்த குரு ஏழாம் இடத்துல இருந்தா திருமண வாழ்க்கை சம்பந்தமா பிரச்சனையை கொடுத்துரும். இதே லக்னத்துல இருந்தா லக்னத்தை கெடுத்துரும். யார் காரணம், யாரோட ஜாதகமோ அவருக்கு ப்ராப்ளம் கொடுத்துரும். இதுதான் முதல் விதி. இப்போ உதாரணத்துக்கு புதன் இங்க இருந்தா நல்லதுதான், இந்த வீட்டுக்கு அதிபதி. இவரே இங்க இருந்தா ஏழாம் இடத்துல போய் இந்த புதன் இருந்தா சரியில்லை, நீச்சமா வேற ஆயிடுறாரு. அப்ப இந்த கேரக்டர் வந்து சரியில்லை. திருமணம் பெண்கள் சம்மந்தமா இல்ல பெண்ணா இருந்தா ஆண்கள் சம்மந்தமா நல்லா இல்லைன்னு காட்டுது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு அதிபதி குரு இவரு லக்னத்துல இங்க இருந்தா லக்னத்தை பாதிச்சிடும்.
இவரோட கேரக்டர், இவரோட வாழ்க்கை எல்லாத்துலேயும் போராட்டம் எல்லாம் இது மாதிரி பண்ணுறோம். இப்படி நாலு லக்னத்துக்கும் இதே விஷயம்தான். இது ரெண்டும் புதனோட வீடு, இது ரெண்டும் குருவோட வீடு. அப்படியே மாற்றி இருந்தாலோ இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ பிரச்சனை தான். இதை தான் நம்ம சொல்ல வரோம். இது இல்லாமல் இந்த ஏழாம் அதிபதின்ற பாதகாதிபதி எந்த இந்த நாலு லக்னத்துக்கு ஏழுக்கு அதிபதி எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு எடுத்துரும். அது வந்து ரெண்டாம் இது. ஷார்ட்டாக ஒரு லக்னத்துக்கு ஏழு வலுக்கக்கூடாது. ல லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் லக்னத்துக்கு எடுத்துரும், அவங்களே கெடுத்துரும். ஏழுல இருந்தால் திருமண வாழ்க்கையை கெடுத்துரும். இங்கே இந்த குரு இங்கே இருந்தால் இவருக்கு கெடுத்துரும் இந்த லக்னத்துக்கு. இதே குரு இதே இடத்துல சொந்த ஆட்சியாக இருந்தால் திருமண வாழ்க்கையை கெடுத்துரும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். இது இல்லாமல் ரெண்டாவது விஷயம், இந்த மீன லக்னம் கன்னியா லக்னத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போ இந்த மீன லக்னத்துக்கு மூணுக்கும் எட்டு அதிபதி சுக்கிரன். இந்த மூணுக்கு எட்டுக்கு எட்டுக்கு அதிபதி சுக்கிரன். பொதுவாகவே இந்த மீன லக்னத்துக்கு எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுலேருந்து தேவையில்லாத பிரச்சனை, கண்டங்கள் எல்லாம் மேஜராக நடக்குது. இதுலேருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்றது இருபது சதவீதம் அந்த மூணு நட்சத்திரத்தை வச்சிருக்கு. இந்த கிரகம் வந்து மூ இந்த ஒவ்வொரு கட்டத்துலையும் மூணு நட்சத்திரம் இருக்குது. அந்த தன்மையில் அது யோகமா என்னன்ற, இப்போ உதாரணத்துக்கு இந்த சுக்கிரனாக இருந்து ரோகிணியாக இருந்தால் அஞ்சாம் அதிபதி, அப்போ தப்பிச்சுப்பாங்க. அது மாதிரி ஜோதிடர்கிட்ட சில நுணுக்கங்களும் பரிகாரங்களும் இருக்குது. ஆனால் பொதுவாக மீன லக்னத்துக்கு சுக்கிரன் மூணு எட்டுக்கு அதிபதினும் போது சுக்கிர தசை நடக்கும்போது அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய போராட்டங்களை எண்பது சதவீதம் கொடுக்குது. அதே மாதிரி யாராக இருந்தாலும் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தா செவ்வாய் வந்து மூணுக்கு அதிபதி, அதே மாதிரி செவ்வாய் வந்து எட்டுக்கு அதிபதி. அப்போது யா நிறைய பேர் எண்பது சதவீதம் நம்ம பார்த்ததில் பார்த்தவொன்னே தெரியுது, கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் தசை நடக்கும்போது அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் அவ்வளோ பிரச்சனைங்க வருது, பொருளாதாரத்தில் அவ்வளோ பிரச்சனைங்க வருது, நிறைய ஹாஸ்பிட்டல் செலவாக ஆகுது. அப்போது பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி இந்த நாலு காணருக்கும் எப்படி வந்து கெட்டதை செய்யணும் ஒரு ஒரு சின்ன குறிப்பாக சொல்லியிருக்கோம். மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை நடந்தால் நல்ல ஜோசியரை பார்த்து அதுக்கான பரிகாரங்களை விஷயம் தெரிஞ்சுட்டு பார்த்துங்க. அதேமாதிரி கன்னியா லக்னமாக இருந்து செவ்வாய் தசை நடந்தாலும் வரும்போதே அது முன் வருமுன் காப்போம். முன்னாடியே போய் பாருங்கள். எண்பது சதவீதம் நான் பார்த்ததுல இது ஒரு பொது விதியாகவே இருக்குது. நான் பொதுவாக இந்த பொது விதியை நான் பேச மாட்டேன். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு யூனிக்காக மாறும்னு சொல்லுவேன். ஆனால் இது இதை வந்து ஆராய்ச்சியில் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதை நான் வந்து நிச்சயமாக வந்து நான் உணர்றேன். இதை இதை வந்து இப்போ என்னென்னா, இந்த நாலு கார்னரில் இருக்க லக்னத்துக்கு நம்ம வந்து எப்படி திருமண வாழ்க்கையை பார்க்கணும் போது பத்து பொருத்தம் மேட்ச் ஆனாலும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். அதான் நல்ல ஜோதிடராக பார்த்து திருமண வாழ்க்கைக்கு இது பண்ணுங்க. இது வந்து இந்த நாலு கார்னரில் இருக்கவங்க பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு மேஜராக ஒரு பிரச்சனை இருக்கிறத நம்ம உணர்றோம். அப்போ வந்து பொருத்தம் பார்க்கும்போது மேட்சிங் வந்து கரெக்டாக பார்க்கணும். நம்ம விதி தான் நடக்க போகுதுன்றது இருந்தாலும் ஒரு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி, நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி பார்க்கும்போது ஓரளவு வாழ்க்கை இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி அது வலுத்திருக்கா இல்லையான்னு நல்ல ஜோதிடரை பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கங்க. இன்னொன்று, இந்த மீன லக்னம் கன்னியா லக்னமாக இருந்து யாருக்காவது சுக்கிர தசை, மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை நடக்குது, லக்னம் லா போட்டிருக்கல, நான் கட்டத்தில் போட்டிருப்பேன், மறுபடியும் கூட பாருங்கள். அந்த லக்னத்துக்கு யாருன்னா சுக்கிர தசை நடந்தால் ஒரு நல்ல ஜோசியரை போய் பாருங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று ஆரோக்கிய குறைபாடு நிச்சயம் வருது. இது பொது விதி. அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் தசை நடக்கும்போது நூற்றுக்கு எண்பது பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இந்த பொது விதியாக இருந்தாலும் இது மெஜாரிட்டியாக நிறைய பேருக்கு நான் என்னோடய ஆய்வில் நான் உணர்ந்ததில் இருபது சதவீதம் தப்பிச்சுட்டாலும் நம்ம நல்ல ஜோதிடரை பார்த்து பரிகாரம், அதுக்கான ஆன்மீக வழிபாடுகள், தான தர்மங்கள்லாம் பார்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இறைவன் வந்து உங்களுக்கு துணை இருப்பாருன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.